பொக்கக் குடிலில் புகுதாவகை புண்டரீகத்தினூ செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்குத்தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுமன கக்கக்கிரியுருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே. பொக்கக் குடிலில் புகுதாவகை புண்டரீகத்தினூ செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்குத்தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுமன கக்கக்கிரியுருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே. பொக்கக் குடிலில் புகுதாவகை புண்டரீகத்தினூ செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்குத்தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுமன கக்கக்கிரியுருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே.
பொய்யான இந்த உடல் என்னும் குடிசையில் இனி அடியேன் புகாதபடி செந்தாமரை மலரினும் மிகவும் சிவந்த தேவரீரது திருவடியாகிய வீட்டை முத்திப்பேற்றை அடியேனுக்குத் தந்தருள்வீராக. கடலானது வெதும்பி மாமர வடிவாகி நின்ற சூரபன்மன் இரு பிளவாக முறிந்து எரியப்பட்டு குமுகுமுவென இரத்தத்தை உமிழவும் கிரௌஞ்சமலையை ஊடுருவிச் செல்லவும் ஒளியுடைய வேலாயுதத்தை செலுத்திய காவலனே.